அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு நம்ம பார்க்க போகிறது கிதாப் அறிமுகம்தான். ஏற்கனவே கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் நம்ம வந்து போட்டிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் ஆதரவு கொடுத்தீங்க, நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க, நிறைய பேருக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ் இப்போது நம்ம கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாபு தயாராக இருக்குது. அது மட்டுமல்ல, கூட நம்ம தௌபா புக்கை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, தௌபா எப்படி கேட்கணும், பாவ மன்னிப்பு எப்படி கேட்கணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதற்கான ஒரு தயாரிப்பு தான் இந்த தௌபா புத்தகம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை மாதத்துக்கு ஒரு தடவையோ அல்லது வாரத்துக்கு ஒரு முறை வியாழன் வெள்ளிக்கிழமைகள்லையோ அல்லது ஒரு சிறந்த நாட்கள் இருக்கும் இல்லையா, நோன்பு காலங்களில், இந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டான ஒரு நாளில் நீங்கள் இந்த தௌபா புக்கை நீங்கள் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஒரு நாள் நீங்கள் படித்து முடிச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் விடத்தில் நீங்கள் துவா கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் தஆலா முழுமையாக மன்னிச்சிருவான், உங்களுடைய ஹாஜத்துக்களையும் கபூலாக்கி தருவான். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம பாவ மன்னிப்பு கேட்டுட்டோம் அப்படின்னாலே நம்முடைய துவாக்கள் ஆட்டோமேட்டிக்காக கபூலாக ஆரம்பிச்சிரும். பாவ மன்னிப்பு கேட்கறது தான் அல்லாஹ் தஆலா ரொம்ப ரொம்ப விரும்புகிறான். அதனால தான் நமக்கு நிறைய தேவைகளை கொடுக்குறான், நிறைய கஷ்டங்களையும் சிரமங்களையும் கொடுக்குறான். அதனால நம்ம எல்லோருமே தௌபாவை கேட்க தயாராக இருந்தோம் அப்படின்னாலே போதுமானது. இன்னும் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க எப்படி பாவ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு. இதில் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் எப்படி கேட்கணும், கேட்டால் என்ன, எப்படி கேட்கக்கூடிய முறைகள் என்ன, எந்த மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணி நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கணும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம போட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தைகளை கொண்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்களோட பாவத்தை எல்லாம் மன்னிச்சிருவான், உங்களுடைய துவாவை அல்லாஹ் தஆலா கபூலாக்க ஆரம்பிச்சிருவான். இன்னும் நிறைய பேருக்கு தௌபா எப்படி கேட்குறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கான தயாரிப்பு தான் இது. இதை நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் படிச்சுக்கலாம். இதில் தமிழில் மட்டும்தான் இருக்கும், அரபியில் இருக்காது. தமிழில் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய புத்தகம் தான் இந்த புத்தகம். இன்ஷா அல்லாஹ் கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் இதுவரைக்கும் நாங்கள் வாங்கலை, எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க இப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். அதோட சேர்த்து தௌபா புக்கையும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் இருக்கக்கூடிய இடத்துல அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான். ஏன்னா அந்த அளவு அதில் சிறந்த விஷயங்கள் இருக்குது, ஒரு பொக்கிஷம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாபில் நம்ம நிறைய கிதாபுகளில் இருக்கக்கூடியதை நம்ம வந்து ஒன்று சேர்த்து இருக்கிறோம். இதுக்காக நீங்கள் தனித்தனியாக தான் நீங்கள் கிதாபுகள் வாங்கணும். அஸ்மால் ஹுஸ்னானா தனி, அஸ்மா நபீனா தனியாக தான் வாங்கணும், பத்ரு சஹாபாக்களுக்கு தனி புக் தான் நீங்கள் வாங்கணும். இன்னும் நீங்கள் ரபனா துவாவுக்கு தனியாக தான் வாங்கணும், நாற்பது சலவாத்துக்களுக்கு தனியாக தான் வாங்கணும், கஞ்சல் அர்ஷுக்கு தனியாக தான் வாங்கணும், ஐயாமுல் ஃபீலுக்கு தனியாக தான் வாங்கணும். ஆனால் நம்ம அதை அனைத்தையுமே சேர்த்து நம்ம ஒரே கிதாபில் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இன்ஷா அல்லாஹ் வாங்கினவங்களுக்கு தெரியும், வாங்காதவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த முறை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் ரெண்டு நாளாக நாங்கள் ஆர்டர் எடுத்துகிட்ருக்கோம். நிறைய நபர்கள் ஆல்ரெடி புக் பண்ணிட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னும் மிச்சம் இருக்கக்கூடியதை நீங்கள் இப்போவே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
இன்னும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்களும் நம்ம கிதாபை தாராளமாக நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். போன முறை கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாபு வாங்கினவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். என்ன அப்படின்னா, போன முறை நாங்கள் கிதாபில் ஒரு சிறிய தவறு பண்ணிட்டோம். என்ன அப்படின்னா, அரபி எழுத்துக்களை நாங்கள் சின்னதாக போட்டுட்டோம். எங்களுக்கு தெரியாது இல்லையா, எங்களுக்கு முதல் முறை இந்த மாதிரி கிதாபெல்லாம் தயார் பண்ணுறது. அதனால தான் நாங்கள் வந்து எழுத்துக்களை சின்னதாக போட்டுட்டோம். அந்த தவறுக்காக நாங்கள் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இந்த முறை அந்த தவறு எதுவுமே இல்லாமல் வயதானவர்கள்லேருந்து எல்லோருமே ஓதக்கூடிய அளவிற்கு எழுத்துக்களை நாங்கள் பெருசு பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இன்னும் சிறப்புகளை கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்கோம். ஏன்னா போன முறை சில சிறப்புகள்லாம் விட்டு போயிடுச்சு. நாங்கள் புக்கு அடிக்க கொடுத்த இடத்துல சில சிறப்புகள் அவங்க போடாமல் விட்டுட்டாங்க. அந்த தவறும் இந்த முறை இருக்காது. இந்த முறை ரொம்ப கிளியராக எங்களுக்கு மன நிறைவாக நாங்கள் புத்தகத்தை தயார் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இந்த முறை உங்களை எல்லோருக்குமே பிடிக்கும் இந்த புத்தகம். அதனால் கண்டிப்பாக இந்த முறை நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். அதோட சேர்த்து தௌபா புத்தகத்தையும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க வேண்டிய இரண்டு பொக்கிஷங்கள் தான் இந்த இரண்டு கிதாபுகள். எனவே இன்ஷா அல்லாஹ் வாங்குங்க, அதன்படி அமல் செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களோட வாழ்க்கையில் நிறைய மாறுதல்களை கொண்டு வருவான். அது மட்டும் இல்ல, இன்னும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரணும், இன்னும் உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும், உங்களுடைய நோய்கள் எல்லாம் குணமாகணும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் நல்ல முறையில் நடக்கணும், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை வியாபாரம் எல்லாத்துலேயுமே அல்லாஹ் தஆலா சிறப்புகளை கொடுக்கணும். இந்த மாதிரி பெரிய ஹாஜத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி கிதாபுகளை வாங்கி நீங்கள் சதக்கத்துல் ஜாரியாவாக நீங்கள் கொடுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அந்த நாட்டத்தை கபூலாக்கி தருவான். உங்களுடைய அந்த ஹாஜத்தை உடனடியாக உங்களுக்கு அதை நிறைவேற்றி தருவான். இதை நீங்கள் கண்கூட நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா நம்ம எப்போவுமே தர்மம் செய்யறது அப்படின்னா ஒரு பணமோ ஒரு உணவாகவோ தான் நம்ம கொடுப்போம், அது அப்போ முடிச்சிரும். ஆனால் இந்த மாதிரி அமல்கள் செய்யக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து தர்மமாக கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது இரு உலகத்துலேயுமே அதனுடைய சிறப்புகள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும், உங்களுடைய ஹாஜத்துக்கள் கபூல் ஆகணும் அப்படின்னா நீயத்தை வச்சுக்கிட்டு இந்த விஷயத்துக்காக நாங்கள் கொடுக்குறோம், இதனுடைய நன்மையை எங்களுக்கு கொடியா அல்லா, இந்த விஷயத்துக்கு கொடு, எங்களுக்கு அதை நிறைவேற்றி கொடியா அல்லா அப்படின்னு நீங்கள் அல்லாஹ் கிட்ட நீங்கள் துவா செஞ்சுக்கிட்டு இந்த கிதாபுகளை உங்களால் முடிஞ்ச அளவிற்கு நீங்கள் வாங்கி நீங்கள் நிறைய பேருக்கு நீங்கள் தர்மமாக நீங்கள் கொடுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் அதற்கான நற்கூலியை தருவான். ஏன்னா இப்போ போன முறை ஏன் நிறைய பேருக்கு கிதாபுகள் கிடைக்கல அப்படின்னா நாங்கள் நிறைய தான் தயார் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் எங்களுக்கு நிறைய ஆர்டர் வந்தது. எப்படின்னா, எங்களுடைய பிள்ளைக்கு பிறந்த நாள் வருது, நாங்கள் வந்து அதுக்காக கொடுக்கணும், ஒரு நல்ல விஷயத்துக்காக நாங்கள் கொடுக்கணும், எங்களுடைய பிள்ளை ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப சந்தோஷமாக அவனுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வாங்கி கொடுத்தாங்க. இன்னும் திருமணத்திற்காக வாங்கி கொடுத்தாங்க, இன்னும் நோய்கள் நீங்கிறதுக்காக வாங்கி கொடுத்தாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அதனால தான் நிறைய பேருக்கு புத்தகம் கிடைக்காம போயிடுச்சு. நிறைய பேர் கொஞ்சம் நிறைய இருநூறு ஐநூறு அந்த மாதிரி வாங்கும்போது எங்களுக்கு நம்ம சேனலில் கேட்குறவங்களுக்கு கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா யோசிக்காதீங்க. இப்போவே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு தேவையான புத்தகங்களை நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் இந்த ஒரு பதிவையும் இந்த ஒரு கித்தாபையும் உங்களால் முடிஞ்ச அளவிற்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க வாங்கி ஓதுனாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அதற்கான நன்மைகளை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். இந்த ரெண்டு கித்தாபுகளை பற்றி முழுமையான விஷயங்களை நான் சொல்லி முடிச்சிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.